ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம வின்டர் ஸ்பெஷல் ரெசிபி. இது டெய்லி ஒரு லட்டு சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு எல்லா நியூட்ரிஷன்ஸும் கிடைக்கும். அண்ட் பாடியை வந்து ஒரே மாதிரி அந்த டெம்பரேச்சர் சம அளவில் வச்சுக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாதாம் பிசு 100 கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து பாடியை நல்லா கூல் பண்ணும், டைஜஷனுக்கு நல்லது அண்ட் ஸ்கின் போன் ஹெல்த்துக்கு நல்லது. சீட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா flax seeds, pumpkin seeds and sunflower seeds எல்லாமே 100 கிராம் ஈச் எடுத்திருக்கேன். ஒரு 100 கிராம் வந்து கசகசா இதுவும் எடுத்து வச்சுக்கலாம். சீடுனாலே உங்களுக்கு கண்டிப்பாக குட் ஃபார் டைஜஷன். இதுக்கு வந்து நம்ம வெல்லம் போட்டு தான் பண்ண போகிறோம். ஸோ வெல்லம் வந்து ஒரு அரை கிலோ பாகு வெல்லமாக இருக்குது. ஸோ சீவி வச்சுக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கலாம். கொஞ்சம் மண்டை வெல்லமாக இருந்தால் நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க, அதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போது நல்லா திக்கான கடாய் எடுத்துக்கோங்க. இதில் வந்து இந்த ஆளி விதை, பரங்கி விதை, சூரியகாந்தி விதை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு சட்டி சூடான பிறகு ஃப்ளேமை வந்து மீடியம் ஆக்கிடுங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணுவோம். அந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து வெடிக்கும், கொஞ்சம் நேரம் கழித்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த சீடுமே இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா வெடிக்கும். ஸோ நல்லா வந்து அது ட்ரை ரோஸ்ட் பண்ணின பிறகு நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். எல்லாத்தையும் வறுத்து பண்ணும்பொழுது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அந்த வாசனையும் நல்லாயிருக்கும், டைஜஷனுக்கும் ப்ராப்ளம் இருக்காது. அண்டு சீடு வந்து வெரி குட் ஃபார் ஹெல்த். இதை ஒரு தட்டில் போட்டுருவோம், ஆறட்டும், அப்படியே எடுத்து வச்சிடலாம். இதே கடாயில் இப்போ நம்ம கசகசா இதை வந்து நல்ல மணம் வரும் வரை வறுத்துக்கலாம். இதுவும் சீக்கிரமாக சூடாயிட்டு நல்ல வாசனை வரும், கலர் மாறக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இதையும் ஒரு தட்டில் போட்டு வச்சிடலாம். இதுவும் ஆறட்டும், அப்படியே இருக்கட்டும். இதுவும் நல்லா ஆறட்டும். இப்போ கீ வந்து ஒரு 100 கிராம் நல்ல பசு நெய் ஒரு 100 கிராம் இருந்தால் போதும். நம்ம இந்த லட்டு பண்ணறதுக்கு நல்லா உருக்கிட்டு இதில் இந்த பாதாம் பிசினை போடுவோம். பாதாம் பிசின் வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். நம்ம எதர் வந்து தண்ணியில் ஊற வச்சு பண்ணுவோம், இல்லைன்னா ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம். அப்போ தான் நம்மளுக்கு வயிற்றுக்கு நம்மளுக்கு கேடு வராமல் இருக்கும். நல்லா பொரியணும், நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது பொரியறதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் எடுத்து வச்சுப்போம். இந்த லட்டு பண்ணுறதுக்கு 200 கிராம் பாதாம், 200 கிராம் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வருது.
இது நல்லா பொரியணும். ஏன்னா அந்த உள் பக்கம்லாம் நல்லா குக் ஆகணும். நம்மளுக்கு வந்து இது கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கு இல்லையா, கல்கண்டு மாதிரி. ஸோ உள் பக்கம்லாம் நல்லா வந்து அது ஃப்ரை ஆகணும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடான நெய்யில் இந்த மாதிரி பொரித்து எடுக்கணும். பாதாம் பிசின் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உடம்புக்கு நல்லதோ அது சரியான முறையில் சாப்பிடலன்னா நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் வரும். But very very good for health. So இது நல்லா பொரித்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம இதை நல்லா அகலமான ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. இதுவும் கொஞ்சம் ஆறணும். இது வந்து இந்த வின்டர் சீசனில் வந்து எதுக்கு நம்ம மெயினாக எடுக்கிறோன்னா, சட்டு சட்டுன்னு எல்லாருக்கும் வந்து கோல்டு வருது, அப்புறம் வந்து பாடி டெம்பரேச்சர் வந்து மாறிடுது. ரொம்ப வந்து குளிர்ச்சியாகவும் இல்லாமல் ரொம்ப வந்து சூடாகவும் இல்லாமல் ஒரு தேவையான டெம்பரேச்சர் அளவுக்கு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஹீட் பாடி இருக்கிறவங்க நல்லா சாப்பிடலாம். இப்போது அதே கீயில் நம்ம இந்த பாதாம் முந்திரி இதையும் வந்து ஒரு தடவை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப டீப் ரோஸ்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வந்து பாதாம் வந்து டப்பு டப்புன்னு வெடிக்கிற சத்தம் வந்துடும். இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். இதையும் ஆற வச்சுடுவோம், அப்படியே இருக்கட்டும். இப்போது இதே சூடான நெய்யில் நல்லா ஒரு கப்பு நல்லா கோபுரம் மாதிரி குமிச்சு எடுத்துக்கோங்க கோதுமை மாவு. இந்த கோதுமை மாவு வந்து நல்லா இதில் வந்து நம்ம வதக்கி எடுக்கணும். இந்த கோதுமையில் இருக்கிற பச்சை வாசனை போய் அந்த கோதுமை டெக்ஸ்சரே மாறும் உங்களுக்கு. நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இது நெய்யை நல்லா உறிஞ்சிக்கும். நெய் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். பட் நான் வந்து இது போதும் அப்படின்னு வச்சுட்டேன். ஏன்னா நம்மளுக்கு சீட்ஸு அண்டு இந்த ட்ரை ஃப்ரூட்ஸில் எல்லாமே நம்ம அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். ஸோ அதிலே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஆயில் ரிலீஸ் ஆகும். நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது நல்லா வதக்கி எடுத்து வைக்கணும். இது எப்படியே இருக்கட்டும், வதங்கின்னு இருக்கட்டும். இப்போ இந்த பாதாம் பிசுன்னு வந்து நல்லா ஆறியாச்சு. இதை வந்து என்ன பண்ணணும்னா நல்லா க்ரஷ் பண்ணணும். நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு பொடிக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தோட பேக் சைடு வச்சு நல்லா அமுக்கி அமுக்கி விட்டிங்கனாக்கா அப்படியே பொடிஞ்சிடும். நம்ம எப்படி ஒரு பெருங்காயம் வந்து பொரித்து வந்து நம்ம அதை தட்டி போடுறோமோ அந்த மாதிரி தான். நல்லா இந்த மாதிரி நல்லா நசுக்கி நல்லா கரக்கரன்னு இருக்கும். உங்களுக்கு வாயில் சாப்பிடும்போதும் கொஞ்சம் கரக்கரன்னு இருக்கும். நம்மளுக்கு அந்த லட்டு சாப்பிட்டு முடிக்கும் பொழுது நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம் அதை. சீட்ஸ் எல்லாம் நல்லா ஆறியாச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டுப்போம். போட்டுட்டு ஒரு தரம் பிளெண்ட் பண்ணி கொண்டு வந்துடுவோம். இதை நம்ம நல்லா வறுத்து இருக்கிறதுனால வந்து ஈஸியாக டக்குன்னு அரைப்பட்டுடும். ரெண்டாவது வந்து நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம வறுத்து பண்ணுறதுனால டேஸ்ட்டும் அபாரமாக இருக்கும். இதை நம்ம அந்த பாதாம் பிசின் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல அதோடு சேர்த்துன்றங்க. இதே ஜாரில் வந்து நம்ம அந்த பாதாம் அண்ட் முந்திரி இதுவும் நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து டக்குன்னு பொடியாயிடும். பொடி பண்ணி இதை வந்து இதில் போட்டுடலாம்.
இப்போ அடுத்தது நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த கோதுமை பாருங்கள், நல்லா வறுத்து வச்சுருக்கோம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இதையும் அதில் சேர்த்துருவோம், அதே தட்டில் சேர்த்துருவோம். இப்போ இது கூட வறுத்து வச்ச கசகசா அப்படியே 100 கிராமையும் சேர்த்துருங்க. Desiccated Coconut, அதாவது தேங்காய் துருவல் ஒரு 100 கிராம் சேர்த்தேன். அந்த வீடியோ மிஸ் ஆகிடுது, அதுவும் சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த Desiccated Coconut இல்லைனாக்கா நம்ம தேங்காவை நல்லா துருவிட்டு அதை வாணலியில் போட்டு அந்த ஈரம் போகிற அளவுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்க்கணும். இப்போ மார்க்கெட்டில் நமக்கு Desiccated Coconut கிடைக்கிறது. நான் போட்டு அதை கலந்து அந்த வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ நான் அதனால் உங்களுக்கு ஓரலாக சொல்கிறேன். போட்டு இதை நல்லா கலந்து வச்சுடுங்க. இப்போது கடாயை வச்சுட்டு ஒரு ட்ராப், that is ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். 2 கப்பு வெல்லம் சேர்க்குறேன் நான். ஏன்னா முக்கியமாக வந்து இப்போது இதெல்லாம் சேர்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து 900 கிராம்ஸ் இருக்குது. அந்த குவான்டிட்டி நம்ம வந்து பொடிச்சு வச்சதெல்லாம் பார்த்திங்கனாக்கா நான் வந்து ஒரு 400 கிராம்ஸ் வெல்லம் சேர்க்குறேன். இதை கப்பளவுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு கப்பு கோதுமை மாவு நம்ம வந்து ஒரு கப்பு இது சேர்த்துருக்கோம். நட்ஸ் அண்டு சீட்ஸ்க்கு வந்து நம்ம தனியாக வந்து ஒரு அதுலேயே ஒரு டேஸ்ட் இருக்கும், ஒரு சாதாரணமாகவே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்குன்னு ஒரு கணக்கு இல்லாமல் 2 கப்பு வெல்லம் ஃபார் இந்த கோதுமை மாவு, இந்த பாதாம் பிசினுக்கு அண்ட் ஆல் ஓவர் எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த 2 கப்புன்னு ஒரு அளவு வச்சுப்போம். இந்த இவ்வளோ நீங்கள் குவான்டிட்டி போட்டிங்கனாக்கா ரெண்டு கப்பு போடுறோம் நம்ம அதே கப்பால். இது கரைஞ்சா போகிறோம் வெல்லம், அவ்வளோதான், கரைய விடணும். இப்போ நான் வந்து ஃபில்டர் வச்சு அந்த ஸ்ட்ரெயினர் வச்சு ஸ்ட்ரெயின் பண்ணிடுறேன். ஏன்னா மண் இருந்ததுன்னா நம்மளுக்கு லட்டு சாப்பிடும்போது ரொம்ப தொல்லையாக இருக்கும், வயிற்றுக்கும் வந்து சரியில்லை. அதனால் இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிவிடுவோம். மண் இருந்ததுன்னா அதில் ஃபில்டர் ஆகிடும். ஸோ சூப்பராக நம்மளுக்கு வந்து இது ஃபில்டர் ஆயாச்சு. நம்மளுக்கு வந்து வெல்லமும் நிறைய தண்ணிலாம் சேர்க்கல, ஜஸ்ட்டு கரைச்சி தான் எடுத்திருக்கோம். நம்ம இதோடு சேர்த்து கலக்கும் பொழுது நம்மளுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த கடைசியில் அந்த ட்ராப் இருக்கிற வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா அளவுகள் சரியாக இருக்கும். யூஸ்வலாக என்ன பண்ணுவோம்னாக்கா அந்த மாதிரி வெள்ளை கரைசல் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு போகிறோம்னா ஸ்டாப் பண்ணிவிடுவோம். பட் இந்த குவான்டிட்டிக்கு கரெக்டாக இருக்கும் இந்த 2 கப்பு வெல்லம் கரைசல். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு நல்ல சூடாக இருக்குது. இப்போ வந்து முதல்ல கரண்டியால் நல்லா கலந்துக்கணும். கரண்டியால் கலந்து ஓரளவுக்கு வந்து சூடு மட்டும் பட்ட பிறகு நம்ம கையாலையும் ஒரு தரம் பிசைஞ்சிட்டு தான் லட்டு பண்ண போகிறோம். ஸோ இந்த வெல்லம் ஃபுல்லாக இப்போது ஆட் ஆயாச்சு. இப்போ நீங்கள் அதை வந்து கரண்டியால் கலந்துக்கோங்க. கரண்டியால் கட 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 கடன்னு மிக்ஸ் பண்ணிடணும். நம்மளுக்கு வந்து இந்த டைம் வேஸ்ட் பண்ணாமல். இப்போ 2 பேராக இருக்கும், 3 பேராக இருக்கோம்னா ரவுண்டாக உக்காந்து லட்டு பிடிச்சோன்னா டக்குன்னு வந்துடும். ஏன்னா இது கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி போட்டால் கூட பாருங்கள் நம்மளுக்கு இவ்வளோ வந்திருக்கு. 100 கிராம் 200 கிராம் அப்படி இப்படி போட்டால் கூட நம்மளுக்கு இவ்வளோ வந்துடும். ஸோ நான் கொடுத்த அளவுகள் பிரகாரம் நீங்கள் பண்ணினீங்கனாக்கா இந்த லட்டு வந்து இதே மாதிரி டெக்ஸ்டரில் சூப்பராக கரெக்டாக வரும். இப்போ கையால் கலந்துக்கலாம். கையால் கலந்துட்டு இப்போ லட்டுக்குள்ளே பிடிக்க வேண்டியது தான். லட்டுவில் பிடிச்சி அழகாக ஒரு தட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தட்டு இல்லைன்னா ட்ரே ஏதாவது ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு லட்டுவாக பிடிச்சி வச்சிடலாம். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு லட்டு சாப்பிட்டாலே போதும். ஏன்னா இதில் பாருங்கள், சீட்ஸ் போட்டிருக்கோம், நட்ஸ் போட்டிருக்கோம், கோதுமை மாவு நல்லா வறுத்து போட்டிருக்கோம், பாதாம் பிசின் அது வந்து மெயின் இன்க்ரீடியண்ட்டு. ஸோ நம்மளுக்கு வந்து உடம்பு நம்மளுக்கு வந்து அந்த சூடை வந்து நார்மலாக வச்சுக்கும். அண்ட் வந்து நம்மளுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்காது. போன் ஹெல்த்துக்கு நல்லது, ஸ்கின் ஹெல்த்துக்கு நல்லது. ரொம்ப டேஸ்டியாகவும் அருமையாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு 15லேருந்து 20 நாள் வரைக்கும் கண்டிப்பாக கெட்டு போகாது. நீங்கள் வெளியிலேயே வைக்கலாம். பட் நம்ம வீட்டில் எல்லோரும் ஒன்று ஒன்று சாப்பிடும்போது கண்டிப்பாக சீக்கிரம் தீந்துடும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து ஆரோக்கியமாக இருங்க. கொஞ்சம் நேரமே ஆனவுடனே கூல் ஆகிடும். நம்மளுக்கு அந்த சூட்லேயே பிடிச்சா கூட. இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம், டேஸ்ட் பண்ணிடலாம். நீங்கள் அந்த லட்டுவை வந்து உடச்சி பார்த்தீங்கன்னாக்கா அது உடைக்கும் பொழுதே தெரியும், டெக்ஸ்சர் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவும் நல்லது உடம்புக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உணவே மருந்து. Health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.